சி போதையை வந்து முற்றிலும் ஒழிக்கவே முடியாதுங்க, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனா எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் படிப்படியா குறைப்பாரு. மக்களுக்கு எப்படி அதை வந்து குறைச்சு அதை நல்ல வழிப்படுத்தணுமோ முழுசா முற்றிலும் ஒழிக்கிறதுக்கான எல்லா வழியும் எல்லா திட்டங்களும் ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
இன்னைக்கு வந்து குழந்தைங்கள்ல இருந்து ஒரு முதியவர்ல இருந்து பெண்கள் ரொம்ப பாலியல் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. தமிழக வெற்றி கழகம் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்குமா?
ஆமா, பேப்பரை திறந்தா இவன் இவனை ரேப் பண்ணிட்டான், அவன் அவனை கொலை பண்ணிட்டான், பாலியல் தொல்லை, அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதுக்கான சிறப்பு ஒரு குழு அமைச்சு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏன் ஆண்களுக்குமே ஹராஸ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்குமான பாதுகாப்பை தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் போது கண்டிப்பா தலைவர் விஜய் கொடுப்பாருங்க.
தலைவர் விஜய் சார் வந்து அடிப்படை சாதாரண மக்கள் உங்களோட வெற்றி கழகத்துல பொறுப்பு வந்து பெரிய பணக்காரன் பண்ணையாளர் இருந்தாங்க. இப்போ அந்த கட்சியில இருந்து நம்ம வெற்றி கழகத்துல ஜாயின் பண்ணோம், பெரிய பணக்காரா இருக்கணுமா சாதாரண ஆளா இருக்கணுமா?
சார், இது என்ன சார் கேள்வியா? அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அரசியல் பண்ணவங்க, எழுபத்தஞ்சு வருஷமா பண்ணவங்க, அரசியல் பணி பண்ணல. ஆனா நல்லவங்களும் இருக்காங்க. நான் முற்றிலும் எல்லாத்தையும் தப்பு சொல்ல மாட்டேன். நல்ல அரசியல்வாதிகளும் இருக்காங்க, நல்ல கண்ணையா மாதிரி இன்னும் நிறைய பேர், எனக்கு டக்கு டக்குன்னு பேர் வரல. நல்லவங்களை தேட வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி நல்லவங்க இருக்காங்க. பணம் சம்பாதிக்கவே எம் நான் நான் சொல்றேன், எத்தனை பேர் எம்எல்ஏ சீட்டுக்கு பணம் கொடுத்து வந்திருக்காங்க, எத்தனை பேர் எம்பி சீட்டுக்கு பணம் கொடுத்து வந்திருக்காங்க, திருப்பி எத்தனை பேர் அந்த பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க எல்லா மக்களுக்கும் தெரியும். இருந்தும் ஏன் நம்ம ஓட்டு போடுறோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மக்களே, பிளீஸ், தயவு செஞ்சு பிளீஸ் சிந்திச்சு பாருங்க. இது பணக்கார ஏழை கிடையாது. இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒருத்தர் யாரு வேணாலும் வரலாம். அந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறது எங்க அண்ணன் தளபதி, தம் தமிழக வெற்றி கழக தோழர்கள். அதனால இந்த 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 ஒரு விஷயத்தை வச்சு, இந்த நேர்மையை வச்சு எளியவன் பணக்காரெல்லாம் கிடையாது, மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.